வணக்கம். சர்வதேச அளவில் நடைபெற்ற 400 மீட்டர் தடகளப் போட்டியில் தமிழக மாணவன் தங்கப்பதக்கம் வென்று சாதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த மண்ணாடிப்பட்டி கிராம பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கம் வென்ற மாணவருக்கு பேனர் வைத்து, பட்டாசு வெடித்து, இனிப்புகள் வழங்கி, ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். வேலுலட்சுமி என்பவரது இளைய மகன் தனுஷ் பிஎஸ்சி நர்சிங் படித்து வருகிறார். இவர் பள்ளி பருவத்திலிருந்தே தடகள போட்டிகளில் பங்கேற்று பல்வேறு வெற்றி சாதனைகளை படைத்து வந்த சூழ்நிலையில் தற்பொழுது கல்லூரி பருவத்திலும் விடாமுயற்சியில் மாவட்ட மற்றும் மாநில அளவிலான போட்டிகளில் வென்று சாதனை படைத்து வந்த சூழ்நிலையில் தற்பொழுது கல்லூரி நிர்வாகத்தின் மூலமாக நேபாளத்தில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான 400 மீட்டர் தடகளப் போட்டியில் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். மேலும் ஹாங்காங் பகுதியில் நடைபெறவுள்ள உலக அளவிலான தடகளப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ள நிலையில் போட்டியில் பங்கேற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் தங்கப்பதக்கம் வாங்கித் தருவதாக உறுதியளித்துள்ளார். உயிர்மை செய்திகளுக்காக வணக்கம்.
என்னோட பேர் தனுஷ். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கத்தில் உள்ள மழைப்படி கிராமத்தைச் சேர்ந்தவன். இப்போ சர்வதேச அளவிலான 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் பிடித்து தங்கம் வென்றேன். அடுத்த லெவலான ஹாங்காங்கில் நடைபெறுகிற 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தமிழ்நாடுக்காக விளையாட போகிறேன். அதுலேயும் கோல்டு அடிப்பேன் என்று நம்பிக்கை இருக்குது. அதனால் தமிழ்நாடு அரசு எனக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னோட கோல் வந்து இந்தியாவுக்காக விளையாடி தங்கப்பதக்கம் வெல்றது என்னோட கோல்.